அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
மதுரடா. அப்பா, இத்தனை வருட காலமா, நீ எட்டு வருஷ காலமாச்சு என்னப்பா, இது வரைக்கும் ஒதுங்கி நின்ன குலதெய்வம் என்னப்பா இப்போதான் கட்டுமனைக்குள்ள உள்ள வந்து இன்னையோட ஏழு நாள் சரியாப்பா. இதன் பிறகு செய்கிற தொழில் அத்தனையும் நல்லபடியாக நடத்தி என்னப்பா இன்னைக்கு நஷ்டமான கட்டுமனை என்னப்பா போட்டது கட்டுமனையில் வெறும் லாபமே இல்லை என்னப்பா, சும்மா போனா போன கொடுத்து விட்டேன் சரியாப்பா. இப்போ போடுற கட்டடம் என்னப்பா மோல்டு போடுறதுக்குள்ள நான் அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தேன் சரியாப்பா. அட்வான்ஸ் வாங்கி கொடுத்து கருப்பெண்ணு தொழில முன்னே கொடுத்துருப்பா. அப்பா எனக்கு வரும்போதெல்லாம் என்னப்பா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி கொண்டு வைக்கப்பா சரியாப்பா. வாங்கி கொண்டு வந்து வை, நான் முன்ன போய் நிற்கிறாங்க எதிரி ஒருத்தன் செஞ்சுட்டு இருக்கேன் கெடுக்கணும்னு என்னப்பா எப்படியாவது குழியை தோண்டி உள்ள தள்ளிப்பிடலாம் அப்படின்னு பார்க்குறேன் என்னப்பா. அதை விளக்கி உங்கள் அடுப்பை முன்ன வந்து காப்பாற்றுறேன், கவலைப்படாதப்பா. இன்னைக்கு மனசு நிம்மதி இல்லாமல் நீ பார்க்க வந்துட்டா இந்த கனியை கூட உன் வீட்டில் வை, இது வரைக்கும் பணம் கட்டுருக்கப்ப வாங்கி தரேன்ப்பா. அப்படியா அப்பா ஜெயிக்க வைக்கிறேனப்பா, பயப்பட வேணாம்ப்பா. திருப்பூரா திருப்பூரா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.